உலகம் அழிகின்ற நாள் வரையிலும் இந்த பச்சை பிஞ்சு குழந்தைங்க பேசின ஹதீஸ் உலக நாள் வரையிலும் பேசப்படக்கூடியவை. 1400 ஆண்டு காலம் கடந்து வந்து கொண்டிருக்கிறது இந்த பேச்சு. 1400 ஆண்டுகள் கடந்து வந்து கொண்டிருக்கிறது இந்த பிள்ளைங்க ஓதுன சூறாக்கள், ஹதீசுகள். அப்ப இந்த பிள்ளைங்க பேசுனதை வெறும் வேடிக்கையாக நம்ம பார்த்துட்டு கலைஞ்சிடக்கூடாது. இந்த பேச்சு என் வாழ்க்கையின் மூச்சாக, என்னுடைய வாழ்க்கையின் உயிராக, என்னுடைய உண்மையான ஈமானாக இருக்க வேண்டும். அன்பான பெரியோர்களே, இந்த பிள்ளைங்க பேசுனத சாதாரணமா நினைச்சிடாம இந்த பிள்ளைங்க ஒவ்வொன்றும் பேசியதை என் வாழ்க்கைக்கு, என் வாழ்க்கைக்கு, என் ஈமானுக்கு, என் இஸ்லாத்திற்கு உறுதியானது என்பதை நாம் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். நிறைய ஆண்டு விழாவில் இப்படித்தான் நம்ம பிரசிடண்ட் சொன்னது போல அப்படியே இந்த ஆண்டு விழா இருக்கிற வரையும் பார்ப்போம், அதுக்கப்புறம் அப்படியே எல்லாம் மாறிடும் அப்படிங்கிறது இல்லை. அன்பானவர்களே, மாற்றம் வர வேண்டும், மாற்றம் வர வேண்டும். மாற்றம் வரவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் மாற்றி வைத்து விடுவான். எத்தனை எத்தனை காட்சிகளை அல்லாஹ் காட்டியிருக்கிறார். அப்ப இது போன்ற இந்த மார்க்க கல்வி பயிலக்கூடிய, இந்த இஸ்லாத்துடைய போதனைகளை போதிக்கக்கூடிய கல்வியை நாம் அதிகமாக நேசிக்க வேண்டும். அன்பான பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துடைய பாடங்களுக்கு நாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் யோசித்து பாருங்கள். இன்னைக்கு ஒரு புள்ள படிக்கிறான்னு சொன்னா அவனை காலையில அவனை கிளப்பி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி அவன் ட்ரெஸ் எல்லாம் பழைய அயன் பண்ணி அனுப்பி விடுறோம். ஆனா அந்த புள்ள பள்ளிக்கு வரும்போது, மதரசாக்கு வரும்போது எந்த நிலையில் வருகிறது? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. எந்த நிலையில நம்ம அனுப்புறோம்? உலகத்துடைய கல்வியை படிப்பதற்கு அழியக்கூடிய கல்வி. இந்த கல்வி எப்படிப்பட்ட கல்விங்க? நான் +2 படிக்கும் போது உள்ள சப்ஜெக்ட் இன்னைக்கு இல்ல. இன்னைக்கு இந்த பிள்ளைங்க 5th படிக்குது, அந்த சப்ஜெக்ட் இனி வரக்கூடிய காலங்கள்ல வராது. நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். காலங்கள் மாற மாற, காலங்கள் மாற மாற புதிய புதிய அப்டேட்டுகள் வந்து கொண்டே இருக்கிறது. உலக கல்வியுடைய நிலை அதுதான். அறிவியல் ஆராய்ச்சி பண்றான், உலகத்தை ஆராய்ச்சி பண்றான். அப்ப இது சிறப்பாக இருக்கும், அப்ப சப்ஜெக்டை தூக்குறான், இதை கொண்டு வந்து உள்ள வைக்கிறான். அப்ப காலம் மாற மாற கல்விகள், உலக கல்விகள் மாறுகிறது. நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். எத்தனை காலங்கள் மாறினாலும், காட்சிகள் மாறினாலும், எல்லாம் மாறினாலும், ஏன் நாம் மரணித்து மண்ணுக்குள் போனதற்கு பின்னாலும் இந்த கல்வி நிரந்தரமான கல்வி. அப்ப எந்த கல்வி நிரந்தரமான கல்வியோ அந்த கல்விக்கு நாம் முழுமையாக உறுதுணையாக இருக்க வேண்டும் அன்பானவர்கள். அப்ப அதுக்காண்டி பள்ளிக்கூடத்துக்கு போக வேணாம்னு சொல்லல, பள்ளிக்கூடத்திற்கு போக வேணாம்னு சொல்லல. என்ன படிக்க வேண்டுமோ, எந்த கல்வியின் உச்சத்திற்கு செல்ல வேண்டுமோ செல்லுங்கள். ஆனால் எந்த நிலையிலும் எந்த உச்சத்திற்கு போனாலும் இந்த மார்க்க கல்வி உள்ளத்தில் இருக்கணும். நல்லா விளங்கி பிள்ளைகள் அமைதியா இருக்க தம்பி, அன்பான பெரியோர்களே, தாய்மார்களே, நான் சொல்லுகிற சில விஷயம்தான். பெரிய பெரிய அஜர்த்துமார்கள் இருக்காங்க, பேசுவாங்க இன்ஷா அல்லாஹ். அப்ப நம்ம பிள்ளைக்கு மார்க்க கல்வியை உள்ளத்தில் பதிய வைத்து விட வேண்டும். நம்ம அடிக்கடி சொல்ற விஷயம். இன்னைக்கு பாருங்களேன், இந்த பிள்ளைங்க பள்ளிக்கு வந்துகிட்டு இருக்குங்க. நம்ம பொம்பளை பிள்ளைகளை வந்துகிட்டு பள்ளிக்கு வர்றாங்க, போறாங்க. ஒரு வயதுக்கு வந்ததற்கு பின்னால அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறோம். எல்லா இடத்துலையும் நடக்கிற விஷயம். பையன் படிக்கிறான், ஒரு 10th 11th வந்துட்டானா முடிஞ்சிருச்சு. அவர் என்னத்தையோ மார்க்கத்தை முழுசா கரைச்சி குடிச்சது மாதிரி அவன் பப்ளிக் படிக்க போறான், அவன் உலக கல்வி படிக்க போறான் அப்படிங்கிறத அப்படியே நிறுத்திடுறோம். அன்பானவர்கள், யோசித்து பாருங்கள். அவன் 10th வந்துட்டான், அவன் வாலிபத்தை நெருங்கி கொண்டிருக்கிறான். பிரசிடண்ட் சொன்னாங்க அல்லவா, என்ன சொன்னாங்க? +2 படிக்கக்கூடிய பையன், +1 படிக்கக்கூடிய பையன் ஊசி பயன்படுத்துகிறான், போதை பொருட்கள் பயன்படுத்துகிறான். இங்க மட்டுமல்ல, பல இடங்கள்ல இதுதான் நிலை. காரணம் என்ன தெரியுமா? காரணம் என்ன தெரியுமா? பெரியோர்களே, தாய்மார்களே, நன்றாக யோசிச்சு பாருங்க. நான் சொல்றது கரெக்டா தெரியும். அந்த புள்ள வாலிபம் வரக்கூடிய இந்த 10th படிக்கக்கூடிய அந்த நேரங்கள்ல அப்படியே கட் பண்ணிடுறோம். அவனுக்கு மார்க்க கல்விக்கு அவனுக்கும் சம்பந்தம் இல்லாம உலக கல்வியின் பக்கம் அனுப்பிடுறோம். அப்ப அவன் என்ன செய்யறான்? அங்க போய் அங்க இருக்கக்கூடிய நண்பர்கள், தீய நண்பர்களிடத்துல சேர்றான். அவன் சீரட் அடிக்கக்கூடியவன், கஞ்சா அடிக்கக்கூடியவன், இவனிடத்துல சேரும் போது அவன் வழிகட்டு போய் கொண்டிருக்கிறான். அப்ப ஊருக்கு வர்றான், பள்ளிக்கூடம் விட்டு ஊருக்கு வந்து பள்ளிக்கு போயிருந்தா அஜர்த்து சொல்லுவாரு, அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான், சிகரெட் அடிப்பது ஹராம், மது அருந்துவது ஹராம் என்கின்ற அச்சமூட்டி எச்சரிக்கை பள்ளியிலே சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அது கேட்கறதுக்கு நம்ம என்ன செய்யல, அந்த பிள்ளையை பள்ளிக்கே அனுப்புறது இல்லை. யோசிச்சு பாருங்க அன்பான பெரியோர்களே, தாய்மார்கள். அப்ப அந்த பிள்ளைகளை நாம பள்ளிக்கு அப்படியே நிப்பாட்டிடுறோம். ஒரு சின்ன பிள்ளைதான் ஓதணும் அப்படிங்கிறது அல்ல. மார்க்க கல்வி என்பது மிக விசாலமானது, அது மிகப்பெரிய ஒரு சமுத்திரத்தை போன்றது. இன்னைக்கு நம்ம ஆலிம்கள் சொல்லுவாங்க, நான் ஒரு துளி கூட நான் படிக்கல. என்னங்க, 5 வருஷம் 10 வருஷம் ஓதி எத்தனையோ ஆலிம்கள் சொல்றாங்க, மார்க்கத்துல ஒரு டிராப்ப கூட நாங்க இன்னும் படிச்சு முடிக்கல. அவ்வளவு விசாலமான மார்க்கம். அதனால தாய்மார்களே, நான் சொல்லுகிற விஷயம் இது மட்டும்தான். உங்க பிள்ளைங்க 10வது போனாலும் அவன் 11வது போனாலும் மார்க்க கல்வி அவனுடைய உள்ளத்தில் பதியப்படுகிற வரையிலும், அவன் உண்மையிலேயே தொழுகக்கூடியவனாக ஆகிற வரையிலையும், அவன் உண்மையிலேயே அல்லாஹ்வை பயப்படுகிற வரையிலும் பள்ளிக்கு நீங்க அனுப்பிக்கிட்டே இருங்க. வயசுக்கு வந்துருச்சா, மதரசா அஜரத் ஆரம்பிச்சு சிறப்பா நடத்திக்கிட்டு இருக்கிறான், கேள்விப்பட்டேன். அஜரத் முறையா அழகான முறையில் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க பெண்களுக்கான கல்வியை. அப்ப பெண் பிள்ளை வயசுக்கு வந்துருச்சா பள்ளிக்கு அனுப்புங்க, மதரசாக்கு அனுப்புங்க, ஒரு வேளை ஒரு வக்தாவது அனுப்புங்க.
அன்பானவர்களே, வழிகெடுப்பதற்கு வெளியில் 1000 சைத்தான்கள் இருக்கிறார்கள். வழியில் கெடுப்பதற்கு எத்தனையோ சைத்தான்கள் நம்ம வீட்டுக்குள்ள வந்துருச்சு. டிவி மூலமாக, செல் மூலமாக, இன்டர்நெட் மூலமாக பல வழியிலே சைத்தான் நம்மை வழிகெடுப்பதற்கு இருக்கிறார். எத்தனை எத்தனை வழிகேடுகள் இன்றைக்கு நிலைமையை நம்ம பார்க்கிறோம். மிகப்பெரிய ஒரு மோசம், வாலிபர்களுடைய நிலையை மிக மோசத்தில் இருக்கிறது. ஜமாத்துலமாவை அழைச்சி அந்த டிஎஸ்பி சொல்றாரு, அன்பான கவனமாக கேளுங்க. டிஎஸ்பி சொல்றாரு, ஜமாத்துலமாவை அழைச்சி சொல்றாரு, பாய் உங்க பிள்ளைங்க, உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கவனமா சொல்லுங்க. இந்த லிஸ்ட்ல இந்த போதை பொருட்கள் புழங்கக்கூடிய விஷயத்துல, இந்த போதை பொருட்கள் விற்பனை செய்கிற விஷயத்துல, சேல்ஸ் பண்றதுல மிகப்பெரிய லெவல்ல பாய்கள் தான் இருக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்ப இந்த நிலை எப்ப எதனால மாறுது நல்லா விளங்கிக்கிறீங்க. இந்த பிள்ளை குடிகாரனா மாறுறான், போதைக்கு அடிமையாகிறான், இப்படி பல தவறுகளின் பக்கம் சேருகிறான். இந்த நிலை ஏன்? உள்ளத்துல அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லை, உள்ளத்துல அல்லாஹ்வுடைய தக்குவா இல்லை. நீங்க உள்ளத்துல அல்லாஹ்வுடைய இறையச்சத்தை பதிய வைத்து விட்டால் அவன் எங்க போனாலும் அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு வாழ்வான். எத்தனை எத்தனை பெரும் பெரும் ஐரோப்பிய நாடுகளுக்கு போனாலும் சரி, அமெரிக்காவுக்கு போனா கூட உள்ளத்துல அல்லாஹ்வுடைய அச்சம் இருந்துச்சுன்னு சொன்னா ஈமானோடு வாழ்வான் அன்பானவர்கள். அப்ப அதனுடைய நோக்கம் என்ன? நம்முடைய பிள்ளைகளை இந்த வயசுல இருந்தே அப்படியே உருவாக்கிக்கிட்டே வரணும்.
உட்காருங்க, சத்தம் போடாம உட்காருங்க. அறிவிப்பு முடிச்சுடுவாங்க.
நம்முடைய பிள்ளைகளை உருவாக்கி கொண்டே வந்து கொண்டிருக்க வேண்டும் அன்பான பெரியோர்கள். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நிலையை விட்டு அல்லாஹ் நம்மை மாற்றி அருள் புரிய வேண்டும். எத்தனையோ நம்ம ஆண் பிள்ளைகளை மட்டும் சொல்றது இல்ல, எத்தனையோ பெண் பிள்ளைகளை வழிகேட்டுல சென்றுகிட்டு இருக்கிறாங்க. மொபைல்ல கையில இருப்பதின் காரணமாக எத்தனை எத்தனை வழிகேடுகள், நியூஸ்ல எத்தனை செய்திகள் வருகிறது. ஒரு சில நாட்களுக்கு முன்னால பேஸ்புக்ல வந்த ஒரு செய்தி, பெத்த தாய் தன்னுடைய மகளை காலில் விழுந்து கெஞ்சுறா, கோர்ட்டு வாசல்ல நின்றுகிட்டு. பெத்த தாய் முஸ்லிம் பெண்ணு, நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். நம்ம புள்ள நல்ல பிள்ளைதான் நினைக்கிறோம், ஆனால் கூட இருக்கக்கூடிய சைத்தான் மிக மோசமானவன். அந்த பிள்ளை கோர்ட்டு வாசல்ல தாயும் தகப்பனும் காலில் விழுந்து அழுகிறாங்க. அந்த பெண் பிள்ளை என்ன சொல்லுச்சு தெரியுமா? எனக்கு அவன் தான் முக்கியம், நீங்க தேவையில்லை. யாருங்க? பெத்த தாய், வளர்த்த தகப்பன், அந்த 10 மாசம் சுமந்து அதையெல்லாம் நினைத்து பார்க்கல, தூக்கி எறிந்து விட்டு எவனோடு ஓடுவதற்கு முயற்சி செய்கிறார்.
அந்த நிலை என்ன தெரியுமா? அப்படி காலில் விழுந்து கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. அவன் எட்டிக்கிட்டு உதைக்கிறான். யாரு? அந்த காதலன் எட்டிக்கிட்டு உதைக்கிறான். மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான். அந்த தாய் ஆம்புலன்ஸ்ல ஏத்திக்கிட்டு போறாங்க. கணவனும் அழுது கொண்டு போறார். அதை வேடிக்கை பார்த்து கொண்டு தைரியத்தோடு அந்த பெண் இருக்கிறார். யோசித்து பாருங்க, எந்த அளவுக்கு தவறான ஒரு சிந்தனையிலே இன்றைக்கு பெண்களும் சரி ஆண்களும் சரி வழிகேட்டில் சென்று கொண்டிருக்கிறார்கள். இதற்கு நாம் தடை செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த நிலையை மாற்றணும்னு சொன்னா, எல்லா ஊர்களிலும் சரி மார்க்க கல்வி உறுதியாக்கப்பட வேண்டும். அந்த பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் தான் காரணம். அஜரத்து வந்தா சொல்லிக் கொடுப்பார், அஜரத்து வந்தா சொல்லிக் கொடுப்பாங்க. நீங்க அனுப்பதற்கு தயாராக இருங்கள். எந்த நிலையிலும் நம்முடைய பிள்ளையை தொழுகக்கூடிய பிள்ளையாக, நம்முடைய தொழுகையை நம்முடைய பிள்ளைகள் ஈமான்தாரிய பிள்ளையாக வளர்க்கும் காலமெல்லாம் தாய் தந்தைகளுக்கு பேரெடுக்கக்கூடியவர்களாக, பெற்றோர்களுக்கு துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருப்பார்கள் என்பது சந்தேகம் இல்லை. ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் வாழும் காலமெல்லாம் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு வாழுகிற நன்மக்களாக, உண்மையான மூமின்களாக, உண்மையான முஸ்லிம்களாக எப்படி வாழ்ந்தால் அல்லாஹ் நம்மை பார்த்து சந்தோஷப்படுவானோ அப்படிப்பட்ட நன்மக்களாக நம்மையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் ஆக்கி தருவானாக. போதைகளை விட்டும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. மொபைலுடைய போதையை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.